நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஜனவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் தை மாதம் ஆறாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. குளிகை மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு. கரணன் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி இன்று காலை எட்டு முப்பத்தி ஏழு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு முப்பத்தி ஏழு வரை உத்திரம், பின்பு அஸ்தம். நாமயோகம் இன்று அதிகாலை ஒன்று முப்பத்தி ஒன்பது வரை சோபனம், பின்பு அதிகண்டம். கரணம் இன்று காலை எட்டு முப்பத்தி ஏழு வரை தைத்துலம், பின்பு இரவு ஒன்பது முப்பத்தி ஐந்து வரை கரசை, பின்பு வன்னிசை. அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தி நான்கு வரை மரணயோகம், பின்பு அமிர்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று மாலை ஆறு முப்பத்தி ஏழு வரை அவிட்டம், பின்பு சதயம். இன்றைய பண்டிகைகள்: திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம். இன்று முருகரை வழிபாடு செய்து வர செல்வ சேர்க்கை உண்டாகும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று தேய்பிறை சஷ்டி விரதம் மற்றும் சுபமுகூர்த்த தினம். இன்றைய நாளின் சிறப்புகள்: நாட்டிய பயிற்சி மேற்கொள்வதற்கு சிறந்த நாள். கட்டிட பணிகளை மேற்கொள்ள நல்ல நாள். அபிஷேகம் செய்வதற்கு ஏற்ற நாள். சோலை பணிகளை மேற்கொள்ள உகந்த நாள். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் எந்த ஒரு கடினமான வேலைகளையும் மிகவும் எளிதாகவும் திறமையாகவும் செய்து முடித்து சாதனை படைப்பார்கள். மிகவும் உணர்ச்சி மிக்கவர்கள், உதவும் குணம் கொண்டவர்கள். இந்த கிழமையில் பிறந்தவர்கள் சொன்னதை செய்வார்கள். பிரகாசமான வாழ்க்கை கொண்டவர்களாகவும் தன்னை சுற்றி இருப்போரை எப்பொழுதும் சந்தோஷமாகவும் வைத்துக் கொள்வார்கள். இயலாது எனில் மௌனம் சாதிப்பார்கள். இவர்களுக்கு போட்டி மனப்பான்மை, ஆளும் திறன் இருக்கும். செல்வம் உடையவர்களாக இருப்பார்கள். சுறுசுறுப்பானவர்களாகவும் திறன் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். இவரது தலைமையின் கீழ் பல பேர் பணிபுரிவார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். ஓடிக்கொண்டிருப்பது போல் கனவு கண்டால் நிகழ்கால நிலைமை மேன்மையடைவதற்கான அறிகுறி என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் கல்வியில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். அலுவலக பணிகளில் புதிய பொறுப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தாய்மாமன் வழியில் ஆதரவான சூழ்நிலை உண்டாகும். எதிர்பாராத திடீர் தனவரவுகள் சிலருக்கு ஏற்படும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மாறுபட்ட அணுகுமுறையால் புதுமைகளை ஏற்படுத்துவீர்கள்.
நெருக்கமானவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதுமையான சூழல் அமையும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் உடன் இருப்பவர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் புதுவிதமான சூழ்நிலை உண்டாகும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். வித்தியாசமான சிந்தனைகள் மற்றும் முயற்சிகள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். அமைதியாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சியான தருணம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். மிருகசீரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபகரமான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகளின் வழியில் வரன் அமையும். மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். புதிய தொழில் சார்ந்த ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடியான சூழ்நிலை மறையும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஆதாயம் மேம்படும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் இருந்த குழப்பங்கள் விலகும். செய்கின்ற முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையை கையாள்வீர்கள். பெற்றோர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தள்ளிப்போன சில ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். இடமாற்றம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். பாகப்பிரிவினை தொடர்பான எண்ணம் மேம்படும். உடல் நலனில் மேன்மையான சூழல் அமையும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். எதிர்பாராத உதவியால் பொருளாதார ரீதியாக இருந்த பிரச்சனைகள் சற்று குறையும். பெற்றோர்களின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். வழக்கு தொடர்பான பணிகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். ஒப்பந்த பணிகளில் இழுபறிகள் மறையும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். வழக்கு தொடர்பான பணிகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று நீங்கள் பணிபுரியும் இடத்தில் மற்றவர்கள் பற்றி கருத்துக்களை தவிர்க்கவும். வியாபாரத்தில் நெளிவு சொலிவுகளை அறிந்து செயல்படவும். பழைய சிந்தனைகளால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பு குறையக்கூடும். கடன் தொடர்பான சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். எதிர்பாராத செலவுகளால் சேமிப்பு குறையக்கூடும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த சோர்வு நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களின் மறைமுக சில விஷயங்களை புரிந்து செயல்படுவீர்கள். எதிர்மறை சிந்தனைகளால் சோர்வு உண்டாகும். அலங்கார பணிகளில் ஒருவித ஈர்ப்பு ஏற்படும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். அசதி மூலம் சோர்வும் காலதாமதமும் உண்டாகும். ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். செய்யும் முயற்சியில் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். தனிமை சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஈடுபாடு உண்டாகும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் புரிதல் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் அமையும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். கல்வி தொடர்பான வெளியூர் பயணங்கள் மேம்படும். சோர்வு நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். இணையம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் உண்டாகும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உணவுத்துறையில் ஆதாயம் மேம்படும். வியாபாரம் நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பணிகளில் இருந்து வந்த இழுபறியான சூழல் மறையும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு உண்டாகும். மனதிலிருந்த கவலைகள் மறையும். வாகனங்களில் உள்ள பழுதுகளை சீர் செய்வீர்கள். உணவுத்துறையில் இருப்போருக்கு ஆதாயம் மேம்படும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த இழுபறிகள் குறையும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஆதாயம் மேம்படும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம்.
மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வேலையாட்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பு உண்டாகும். சமூக பணியில் செல்வாக்கு அதிகரிக்கும். தெய்வீக செயல்களில் ஈடுபாடு உண்டாகும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உங்கள் மீதான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். அரசு சம்பந்தமான செயல்பாடுகளில் தாமதம் உண்டாகும். நண்பர்களின் உதவி கிடைக்க பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் திருப்தியான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு எதிர்பாராத சில செலவுகள் மூலம் விரயம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லவும். பேச்சுக்களில் நிதானம் வேண்டும். செயல்பாடுகளில் திருப்தியற்ற மனநிலையால் குழப்பங்கள் ஏற்படும். சமூக பணியில் இருப்பவர்கள் சிந்தித்து செயல்படவும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். நண்பர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். வாகனம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். வரவுகளால் ஆபரண சேர்க்கை ஏற்படும். பள்ளி பருவ நண்பர்களின் சந்திப்பு ஏற்படும். பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். சுபகாரிய விஷயங்களில் கலந்து கொள்வீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் சந்திப்பு உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.